வாழ்க்கையில் பல பேருக்கு சொந்த வீடு வாங்க வேண்டும் அல்லது சொந்த வீடு கட்டி அங்கே வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு பெருங்கனவு இருந்து கொண்டே இருக்கும். அதை நோக்கி பல பேரும் பல்வேறு விதமான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். எப்படியாவது காசு சேர்க்க வேண்டும், காசு சேர்த்து நாங்கள் ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி பல பேரும் இன்று வாழ்க்கையில் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நான் இப்போது சொல்ல போகின்ற இந்த கதை கொஞ்சம் வித்தியாசமானது. தன்னுடைய சொந்த வீட்டு கனவை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு 18 வயது நிரம்பிய ஒரு பெண் எந்த அளவுக்கு இறங்கி இருக்கிறார் அல்லது எந்த அளவுக்கு கஷ்டப்படுகிறார் என்பதுதான் இந்த காணொளியில் சொல்ல வருகின்ற விடயம். சீனாவிலே இருக்கக்கூடிய 18 வயது நிரம்பிய இந்த யங் என்கின்ற பெண்ணை பற்றி கேள்விப்படுகின்ற செய்திகள் எல்லாம் கொஞ்சம் ஆச்சரியமாகவே இருக்கிறது. அவர் மீது அனுதாபத்தையும் ஏற்படுத்துகிறது. இந்த யங் என்கின்ற இந்த இளைய பெண்ணுக்கு ஒரு சொந்த வீடு வாங்கி அதிலே வந்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் ஒரு பெரிய கனவாக இருக்கிறது. என்ன தேவை? பணம் தேவை. பணத்தை வந்து நேர்மையான வழியில் சம்பாதித்து அப்படி ஒரு வீடு வாங்கி வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த பெண் ஆசைப்படுகிறார். அது ஒரு நியாயமான ஆசைதான். ஆனால் அதற்காக அவர் தன்னை எந்த அளவுக்கு வருத்திக் கொள்கிறார் அல்லது இந்த வறுமையினுடைய பிடியில் இருந்து எப்படியாவது மீண்டு பணம் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வீட்டை வாங்கிவிட வேண்டும் என்கின்ற ஆசையில் இந்த பெண் தான் பணிபுரிகின்ற அந்த நிறுவனத்திலே இருக்கக்கூடிய கழிவறையில் தான் இவர் வாடகை செலுத்தி தங்கிக் கொண்டிருக்கிறார். இதை கேட்டதும் உங்களில் பல பேருக்கு வந்து ஆச்சரியம் ஏற்படலாம், சில நேரம் வந்து அருவருப்பு கூட ஏற்படலாம். ஆனால் இந்த பெண் அதை செய்து கொண்டிருக்கிறார், அத்தனையும் தாங்கிக் கொண்டிருக்கிறார். இவர் பணிபுரிகின்ற அந்த கடையிலே வந்து இவருக்கு வழங்கப்படுகின்ற சம்பளம் இந்திய மதிப்பிலே ஒரு 35,000 ரூபாய் கிடைக்கின்றது. ஆனால் இவர் வெளியிலே தங்கி அந்த பணியிடத்திலே அவர் பணிபுரிய வேண்டுமாக இருந்தால் அவர் நிறைய வாடகையை கொடுக்க வேண்டும். ஆகவே தான் ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய முடியாது என்பதற்காக இவர் வீட்டு வாடகையை குறைத்துக் கொள்ள வேண்டும், அதை சேமிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் பணிபுரிகின்ற இடத்திலே இருக்கக்கூடிய அந்த கழிவறையை தான் இவர் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார் தான் தங்குவதற்காக. இந்திய மதிப்பிலே அதற்குரிய வாடகையாக அவர் 500 ரூபாயை செலுத்திக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே 2200 ரூபாயை இந்திய மதிப்பிலே அந்த வாடகையாக அவர் செலுத்துவதற்கு முன்வந்தாலும் கடையினுடைய உரிமையாளருக்கு கொஞ்சம் மனசாட்சி இருந்திருக்கிறது. இல்லை இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு வேண்டாம், உன்னுடைய நிலைமை எனக்கு புரிகிறது, நீ இங்கே பாவிக்கின்ற தண்ணீர் மற்றும் மின்சாரம் இதற்கு மட்டும் பணம் கொடுத்தால் போதும் என்று சொல்லி அந்த 500 ரூபாயை மட்டும் அவர் வாங்கிக் கொள்கிறார். ஆகவே அந்த பெண் வந்து இரவிலே அந்த பகுதியில் தங்கிவிட்டு காலை பொழுதிலே வந்து பணிக்கு வருகின்றவர்கள் அந்த கழிவறையை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உடைமைகளை எல்லாம் அவர் இன்னொரு இடத்துக்கு பகல் நேரங்களில் மாற்றி விடுகிறார். இரவு நேரத்தில் மட்டுமே அந்த பகுதியை, இந்த கழிவறை பகுதியை அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. இது பற்றி அவர் சொல்லுகின்ற போது, இந்த அத்தனை கஷ்டங்களையும் நான் தாங்கிக் கொள்வது என்னுடைய கனவுக்காகத்தான். நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய பணத்தை சேமித்து, குறிப்பாக நான் வாடகையாக வெளியிலே போய் செலுத்த வேண்டிய அந்த அதிக தொகை வாடகையை வந்து நான் எப்படியாவது கொஞ்சம் சிக்கனப்படுத்தி என்னுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்வேன், அதற்காகத்தான் இப்போது பணம் சேர்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி இந்த பெண் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எது எப்படியோ இந்த அளவுக்கு சிக்கனமாக தன்னுடைய வாழ்க்கை முறையை மாற்றி இருக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய கனவு மிக விரைவாக நனவாக வேண்டும் என்று சொல்லி நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம்.